பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பின் மாணவர்களே, நாங்கள் புவியியல் பாடத்திலே மானிட புவியியல் பகுதியில் வலயங்கள் தொடர்பான பாடப்பரப்பில் பிராந்திய அமைப்புகளின் வகிப்பாங்கினை பரிசீலித்து பிராந்திய ஒத்துழைப்புக்கான விழிப்புணர்வு செயற்படுவர் என்ற பிராந்திய அமைப்புகள் தொடர்பான அந்த பகுதியிலே நாங்கள் தற்பொழுது பார்க்க போகின்ற பகுதி தென்கிழக்காசிய பிராந்திய அமைப்பு. தென்கிழக்காசிய நாடுகளின் அமைப்பை ஏசியன் என்று குறிப்பிடுகிறார்கள். ASEAN அதாவது the Association of South East Asian Nation. இந்த பிராந்திய அமைப்பு பொதுவாக மாணவர்களே பிராந்திய அமைப்பு என்று குறிப்பிடும் போது உலகிலே இருக்கக்கூடிய பிரதேசத்துக்கு பொருத்தமான புவியியல் ரீதியாக பெரும்பாலும் ஒத்த இயல்புகளை கொண்ட பிரதேசங்கள் பிராந்திய அமைப்புகள். நாங்கள் பார்க்கிறோம், சாக் அமைப்பை பார்க்கின்றோம், அதே போன்று ஒபெக் அமைப்பை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த ஒழுங்கிலே நாங்கள் ஐரோப்பியன் யூனியன், அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்தை பார்க்கிறோம். அந்த ஒழுங்கிலே கிழக்காசிய நாடுகள், the Association of South East Asian Nation, இந்த அமைப்பு 1967 ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி தான் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அமைப்பின் ஆரம்ப நாடுகளாக உருவாக்கப்படுவதற்கு ஆரம்பமாக இருந்த நாடுகளாக காணப்படக்கூடிய 5 நாடுகளை நாங்கள் பார்க்கிறோம். Indonesia, Malaysia, Philippines, Singapore, Thailand. மாணவர்களே, இந்த பிராந்திய அமைப்பு தென்கிழக்காசிய நாடுகளின் அமைப்பு. இந்த பிராந்திய அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது 1967 ஆகஸ்ட் 8ஆம் தேதி. ஆரம்பிக்கப்பட்ட இடம் தாய்லாந்து, பேங்காக் நகரில். ஆனால் இப்போது தலைமையகம் காணப்படக்கூடிய இடம், தலைமையகம் இந்தோனேசியாவில் ஜகார்த்தா. இந்தோனேசியாவின் ஜகார்த்தா என்ற இடத்திலே தான் இந்த ஏசியன் அமைப்புடைய தலைமையகம் காணப்படுகின்றது. எனவே இந்த விடயங்களை மாணவர்கள் தெரிந்திருக்க வேண்டும். அடுத்ததாக ASEAN என்று கூறக்கூடிய அந்த அமைப்பின் அங்கத்தவ நாடுகள் 10ஆக மாறியது. 5ஆக இருந்த பகுதி 10ஆக மாறியது. எனவே அந்த 10 நாடுகள் Indonesia, Malaysia, Philippines, Singapore, Thailand, Brunei, Laos, Vietnam, Myanmar, Cambodia. இந்த 10 நாடுகளும் ASEAN அமைப்பிலே சேர்ந்த நாடுகள். இந்த அமைப்பை பொறுத்தவரையில் உண்மையிலே வியாபாரத்திலே முன்னணியில் இருக்கக்கூடிய அமைப்பு என்றதனால் அதிகமான நாடுகள் இந்த அமைப்பினூடாக இந்த அமைப்பில் சேர்ந்து கொள்வதற்கு ஆசைப்பட்டார்கள். தென்கிழக்காசிய நாடுகளின் அமைப்பிலே சேர்ந்து கொள்ள ஆசைப்பட்டார்கள். அதனால் டயலாக் பார்ட்னர், தொடர்போடு இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள் செய்யக்கூடிய அவர்களோடு இருக்கக்கூடிய டயலாக் பார்ட்னர் என்ற அடிப்படையிலே இன்னும் சில நாடுகள் சேர்ந்து கொண்டார்கள். Australia, New Zealand, Japan, China, India, South Korea, USA, Russia, Canada. எனவே இவர்களும் இந்த அமைப்போடு தொடர்பு பட்டார்கள். குறிப்பாக ஏசியன் அமைப்பு ASEAN +3, ASEAN +3 என்று வர செல்ல 3 நாடுகள் ஜப்பான், சவுத் கொரியா, சைனா. அது பிற்பட்ட காலத்திலே +6 ஆக மாறியது. இன்னும் சில நாடுகள் சேர்ந்து கொண்டது. இந்தியா, அதோடு நியூசிலாந்து, இந்த நாடுகள் இதனோடு சேர்ந்து கொண்டது. அதே போன்று எங்களுக்கு தெரியும் அது +8 ஆக மாறியது. அதிலே ரஷ்யா, அமெரிக்கா எல்லாம் சேர்ந்து கொண்டது. எனவே இந்த அமைப்பு ஒரு உலகத்திலே முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய, வியாபாரத்திலே ஏற்றுமதியிலே 7 அல்லது 10 வீதத்தின் அளவு பெறக்கூடிய, GDP அதாவது 10 வீதத்தை கொண்ட முக்கியமான ஒரு பிராந்தியமாக இது காணப்படுகின்றது. எனவே அந்த ஒழுங்கிலே பார்க்கும்போது இந்த பிரதேசம் மாணவர்களே புவியியல் பாடத்திலே இந்த பகுதியிலே வினாக்கள் வரலாம். அதிலே குறிப்பாக இந்த பிராந்திய அமைப்பு, ஏசியன் அமைப்புடைய அறிமுகம், அவர்களுடைய நோக்கங்கள், அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், இது போன்று வினாக்கள் வரலாம். அந்த வகையிலே இங்கே நாங்கள் பார்க்கிறோம் இந்தோனேஷியாவுடைய தலைநகரம் Jakarta, Malaysia Kuala Lumpur, Philippines Manila, Singapore Singapore, Thailand Bangkok, Brunei Bandar Seri. இது போன்று நாங்கள் இதனுடைய அங்கத்துவ நாடுகளை பார்க்கிறோம். Vietnam Hanoi, Laos Vientiane, Myanmar Rangoon, Cambodia Phnom Penh. Right. அடுத்ததாக நாங்கள் இந்த இட அமைப்பை பார்க்கிறோம். ASEAN நாடுகளின் இட அமைப்பை குறிப்பாக எங்களுக்கு தெரியும் இந்தோனேசியா தீவுகளோடு அமைந்துள்ளது. இந்தோனேசியா தீவு கூட்டத்திலே குறிப்பாக யாவா தீவு, அதே போன்று பிலிப்பைன்ஸ் நாடு, அங்கே மலேசியா, இந்த வியட்நாம், இந்த நாடுகளை உங்களுக்கு பார்த்து வைத்துக் கொள்ளலாம். சில நேரம் ASEAN அமைப்புடைய தலைநகரம் இந்தோனேசியா ஜகார்த்தா குறிக்க வேண்டிய உலகப்படம் குறித்தலிலே வரலாம். எனவே அந்த வகையிலே இந்த விடயங்களை நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக எங்களுக்கு தெரியும் இந்த நாடுகளுடைய அமைவிடத்துடைய விடயத்தை தான் நாங்கள் பார்த்தோம். இந்த நாடுகளுடைய நோக்கங்கள், ASEAN அமைப்பின் நோக்கங்களும் பணிகளும் பிராந்திய நாடுகளின் சமூக பொருளாதார கலாச்சார வளர்ச்சியை ஏற்படுத்தல், பிராந்திய நாடுகளின் நல்லுறவை பேணுதல், பிராந்திய நாடுகளின் அமைதியை பேணுதல், மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தல், அங்கத்துவ நாடுகளுக்கு தேவையான பயிர்கள் ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளல். குறிப்பாக இங்கே நான் ஒரு சில விடயங்களை தொகுத்து கூறினேன். ஆனா இதை விட அதிகமான விடயங்களை எங்களுக்கு உங்களுடைய கைடிலே உங்களுடைய புத்தகத்திலே பார்த்து கொள்ளலாம். அரசியல் பாதுகாப்பு, பொருளாதார மேம்பாடு, சமூக கலாச்சார பாதுகாப்பு போன்ற விடயங்களை எங்களுக்கு குறிப்பான விடயங்களாக கூறலாம். எனவே அந்த வகையிலே இந்த நாடுகள் ஃப்ரீ ட்ரேட் ஜோன், அதாவது ஜப்பான், சீனா, இந்தியா போன்ற நாடுகளோடு சேர்ந்து இந்த நாடுகளுடைய பொருளாதார மேம்பாட்டை, வியாபாரத்தோடு தொடர்பான மேம்பாட்டை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை இவர்கள் வகுத்துக் கொள்கிறார்கள். அதே நேரம் வர்த்தக ரீதியான முன்னேற்றத்துக்காக இவர்கள் இந்த நாடுகளோடு கலந்துரையாடுகிறார்கள். கடற்தொழில் நடவடிக்கைகளை விருத்தி செய்வதற்காக கனடாவுடைய உதவியை பெறுகின்றார்கள். எனவே அந்த வகையிலே இந்த நாடுகள் உலகத்திலே மிக முக்கியமான நாடுகளாக அமைப்பாக காணப்படுவது குறிப்பிடத்தக்கதாகும். அடுத்ததாக ஐரோப்பிய ஒன்றியத்தை போல் பிராந்தியத்துக்கு பொதுவான ஒரு சந்தையை உருவாக்குதல், உணவு பாதுகாப்பினை ஏற்படுத்த நியூசிலாந்தின் உதவியை பெற்றுக்கொள்ளல், மீன்பிடி கைத்தொழிலை விருத்தி செய்த கனடாவின் உதவியை பெற்றுக்கொள்ளல், இயற்கை அனர்த்தங்களுக்கு முகம் கொடுக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை மத்திய நிலையங்களை நிறுவுதல், இது போன்ற விடயங்களை இந்த ASEAN அமைப்புடைய நோக்கங்களாக நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்ததாக ஆசியனுடைய விசேட செயற்பாடுகள் மகாநாடுகளை நடத்துகிறார்கள். இவர்கள் ஒவ்வொரு வருடமும் மகாநாடை நடத்தி வருவார்கள். சில வருடங்களில் இரு மகாநாடுகளும் நடைபெற்றுள்ளன சில ஆண்டுகளிலே. முதலாவது மகாநாடு நடைபெற்ற இடம் பாலி, இந்தோனேசியாவுடைய பாலி தீவு, 1976. அந்த துணைப்பொருளாக காணப்பட்டது பிராந்தியத்தில் நல்லுறவினையும் ஒத்துழைப்பினையும் ஏற்படுத்தல். இந்த 2025 மலேசியா கோலாலம்பூர், மலேசியாவின் கோலாலம்பூரிலே தான் நடைபெற உள்ளது. அதே நேரம் 2024 காணப்படக்கூடியது லாவோஸிலே தான் 2024 நடைபெற்றது. 2026 நடைபெற பிலிப்பைன்ஸிலே நடைபெற உள்ளது. இவர்களுடைய மோட்டோ, அதாவது மகுட வாசகம் அல்லது இவர்கள் ஒரு இலக்கை நோக்கி ஒரு மோட்டோவாக ஒரு சின்னமாக அமைந்துள்ளது one vision, one identity, one community. அதாவது ஒரு இலக்கு, ஒரு அடையாளம், அதே மாதிரி ஒரு சமூகம் என்ற அடிப்படையிலே தான் இவர்கள் மோட்டோவாக இவர்களுடைய அமைப்பை வைத்துள்ளார்கள். அடுத்ததாக எங்களுக்கு தெரியும் 35வது மாநாடு நடைபெற்ற இடம் தாய்லாந்தின் பேங்காக்கில். அப்ப இங்கு சீனா ஐக்கிய அமெரிக்கா இடையில் வர்த்தக போரை நிறுத்தல், தென் சீன கடலில் சீனாவின் அச்சுறுத்தலை குறைத்தல் போன்ற விடயங்கள் இங்கு பேசப்பட்டது. அடுத்ததாக எங்களுக்கு தெரியும் 36வது மாநாடு வியட்நாமின் டனாங் என்ற இடத்திலே 2020 நடைபெற்றுள்ளது. அடுத்தது ஆசியனுடைய 3+ செயற்திட்டம். செயற்திட்ட ஆண்டு 1997 நோக்கம் சீனா, ஜப்பான், தென்கொரியாவுடன் இணைந்து பொருளாதார செயற்பாட்டில் ஈடுபடுதல். நாங்கள் இந்த விடயத்தை ஆரம்பத்திலே பார்த்தோம், 3+ என்று நாங்கள் குறிப்பிட்டோம். எனவே இது போன்ற விடயங்களையும் நாங்கள் எங்களுக்கு இந்த வினாக்கள் வரும்போது குறிப்பிடலாம். அடுத்ததாக அணுசக்தி இல்லாத பிராந்திய செயற்திட்டத்தை இவர்கள் உருவாக்கினார்கள். செயற்திட்ட வருடம் 1995. நோக்கம் பிராந்தியத்தில் அமைதியின்மை பேணுவதற்கு அணு ஆயுத உற்பத்தியை தடை விதித்தல் இவர்களுடைய ஏசியனுடைய செயற்திட்டமாக காணப்படுகின்றது. இவர்கள் கோவிட் காலத்திலே காணொலி மாநாடை நடத்தினார்கள் 2020. கோவிட்-19 தடுப்பதற்கு ஒன்றிணைந்து செயற்படுதல். இவர்களாக சாக் நாடுகள் நடத்தி கொண்டிருந்தது போன்று இவர்களும் நடத்தி இவர்களுடைய இந்த சோதனையிலிருந்து வெற்றி பெறுவதற்கு இவர்கள் மேற்கொண்ட விடயம். அடுத்ததாக இயற்கை அனர்த்த மத்திய நிலையங்களை இவர்கள் அமைத்துள்ளார்கள். எங்களுக்கு தெரியும், பசிபிக் சமுத்திரத்தை அண்டிய இந்த தீவு கூட்டத்திலே இந்த நாடுகளுக்கு இடையிலே அதிகமான நெருப்பு வளையம் என்று கூறக்கூடிய அதிகமான இயற்கை அனர்த்தங்கள், சுனாமி, அதே போல புவி நடுக்கம், சூறாவளி, இது போன்று பல இயற்கை அனர்த்தங்கள் காணப்படுவதால் இப்பிரதேசத்திலே இயற்கை அனர்த்த மத்திய நிலையங்கள் அமையப்பெற்றுள்ளன. ASEAN எதிர்நோக்கும் பிரச்சினைகள். முதலாவதான பிரச்சனையாக எங்களுக்கு குறிப்பிடலாம் வறுமை பிரச்சினை. இவர்கள் இந்த நாட்டுகளுக்கு இடையிலே குறிப்பாக கம்போடியா, தாய்லாந்து, வியட்நாம் சேரிப்புறங்கள், கடுமையான வறுமை நிலை. எனவே இவர்களுடைய நோக்கங்களில் ஒன்று இந்த வறுமை பிரச்சனையை தீர்ப்பது இவர்களுடைய நோக்கம். இந்தோனேசியா அதிக சனத்தொகை கொண்ட ஒரு நாடு. எனவே இந்த நாட்டுகளிலே வறியவர்கள் கூட இருக்கக்கூடிய நிலையிலிருந்து இவர்களை மீட்டெடுப்பதற்காக இவர்கள் வறுமை பிரச்சனையை இவர்கள் எதிர்நோக்கிறார்கள். கம்போடியா, தாய்லாந்து, வியட்நாம் குறிப்பான பிரச்சனைக்கு உட்படக்கூடிய நாடுகள். அடுத்ததாக எங்களுக்கு பாலி குண்டு வெடிப்பு 2002 நடந்தது. சுற்றுலாத்துறைக்கு பொருத்தமான ஒரு பிராந்தியமாக காணப்படுகின்றது. சுற்றுலாத்துறை மேம்பாட்டுக்காக இவர்கள் அதிக வேலைகளை செய்கின்றார்கள். மலேசியா போன்ற நாடுகள், இந்தோனேசியா, மேனே மற்ற தீவுகளாக காணப்படக்கூடிய நாடுகள் அனைத்தும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு பாடுபடக்கூடிய நாடுகள். அந்த வகையிலே பாலி தீவிலே ஏற்பட்ட குண்டுவெடிப்பு இவர்களுக்கு பயங்கரவாத அச்சுறுத்தலை அவர்களுக்கு அதனுடைய பாதிப்பை காட்டியது. சுற்றுலா தீவான குட்டாவா 2202 பேர் உயிரிழப்பு. ஜேமா இஸ்லாமிய குழுதான் என்று அன்று கூறப்பட்டது. எனவே பயங்கரவாத பிரச்சனைகள் இவர்கள் எதிர்நோக்கின்றார்கள். அடுத்ததாக இன்னொரு பயங்கரமான பிரச்சனை தான் போதைப் பொருள் வர்த்தகம். இந்த ட்ரக்ஸ் நெட்வொர்க்காக காணப்படக்கூடிய போதைப் பொருள் இந்த பிரதேசத்திலே அதிகம் பரவலாக காணப்படக்கூடிய ஒரு நிகழ்வு காணப்படுவது. எனவே இதுவும் இந்த பிராந்தியம் எதிர்நோக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக காணப்படுகின்றது. அடுத்த பிரச்சனையாக சட்டவிரோத ஆயுத கடத்தல். உலகத்திலே அதிக வருமானம் தரக்கூடிய ஒரு கொள்ளை ஆயுத கடத்தல் வியாபாரம் காணப்படுகின்றது. எனவே அந்த வியாபாரமும் இந்த பிரதேசத்திலே ஒரு பயங்கரமான ஒரு நிலையை ஏற்படுத்தியுள்ளது. எனவே தென்கிழக்காசிய நாடுகளின் அமைப்பு எதிர்நோக்கக்கூடிய அடுத்த ஒரு முக்கிய பிரச்சனை தான் போதைப் பொருள் கடத்தல். அடுத்ததாக நான்காவது பிரச்சனையாக எங்களுக்கு கூறலாம் நாடுகளுக்கு இடையிலான எல்லை பிரச்சனை. கம்போடியா தாய்லாந்து, கம்போடியா வியட்நாம் இந்த பிரதேசத்திலே எல்லை பிரச்சனைகள் காணப்படுகின்றன. கூடுதலாக இப்பிரதேசத்தில் காணப்படக்கூடிய எதிர்காலத்திலே அந்த இந்தியா, சீனா இந்த நாடுகளோடு சேர்ந்திருந்தாலும் சீனாவுடைய ஆதிக்கம் இந்த நாடுகளுக்கு தாக்கம் செலுத்துவதால் அதனுடைய ஆதிக்கம் தொடர்பான பிரச்சனைகளும் காணப்படுகின்றன. எனவே அந்த வகையிலே மாணவர்களே புவியியல் பாடத்திலே மானிட பாடப்பில் இது போன்று வலை அமைப்பு சாக், அதே போன்று ASEAN போன்ற அமைப்புகள் பரீட்சைக்கு வரலாம். அந்த வகையிலே ASEAN அமைப்பு தொடர்பாக நாங்கள் சுருக்கமாக பார்த்தோம். இதிலே வரக்கூடிய வினாவாக இந்த நாடுகளை அறிமுகப்படுத்த வேண்டும், இவர்களுடைய நோக்கத்தை குறிப்பிட வேண்டும், இவர்கள் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகளும் அதற்கான தீர்வுகளும் என்ற அமைப்பிலே வினாக்கள் வரலாம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.